Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல அந்த பார்ட்டி நடக்கிற இடத்த தான் காட்டுறாங்க. அங்க வந்து ரதன் சிங் எல்லாரும் முன்னாடியும் இவங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுத்த உடனே தியா வந்து பயங்கரமா ஷாக் ஆகி நிக்கிறா. அப்போ உடனே தியா வந்து அந்த மாப்பிள்ளை கிட்ட சொல்றா, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த மாப்பிள்ளை இருக்கான்ல அவன் வந்துட்டு ஓகே சாரி எனக்கு ஒன்று புரிஞ்சுக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரதன் சிங் கிட்ட வந்து சொல்றான். ரதன் சிங், நீ வந்து தியா தான் அந்த பார்ட்டியை ஏற்பாடு பண்ணிருக்கா அப்படின்னு சொன்னனால தான் நான் வந்தேன், இல்லைன்னா நான் இங்க வந்திருக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் அந்த இடத்த விட்டு போயிடுறான். இதை கேட்டோன்னே தியாக்கு இன்னும் பயங்கரமா ஷாக் ஆயிருது. உடனே தியா வந்து ரதன் சிங் கிட்ட எதுக்காக வந்து அவங்க கிட்ட இப்படி நீ போய் சொன்ன, நீ என்னதான் மனசுல நினைச்சிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவ கத்துறா. உடனே ரதன் சிங் வந்து பயங்கரமா கோவப்படுறான். ஆமா உன்னை நான் இப்ப என்ன பண்ண சொல்லிட்டேன், நாளைக்கு உன்னோட ஹஸ்பண்ட் ஆக போறவனுக்கு வந்து ஒரு கிஸ் தானே கொடுக்க சொன்னேன், இதுல என்ன தப்பு இருக்கு, ஸ்டார்டிங்ல இருந்து எல்லாமே உன்னாலதான் பிரச்சனை, ஒரு ட்ரெஸ் போட்டு வர சொன்னா அதை போட்டு வரல, உன்னோட வருங்கால ஹஸ்பண்டோட டான்ஸ் ஆட சொன்னா ஆடுறது இல்ல, நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க, நான் சொல்ற எதையுமே நீ கேட்கல, ஒரு ஃப்ரெண்டா உன் நல்லதுக்கு தானே நான் எல்லாமே பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அவன் கத்துறான். உடனே அவ இருந்துட்டு பயங்கரமா அவன்கிட்ட சண்டை போடுறா. இப்படி ரெண்டு பேருமே ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு சண்டை போடுறாங்க. எந்த அளவுக்குன்னா நான் உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன், நாளைக்கு உன் கல்யாணத்துக்கும் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரதன் சிங் சொல்லிடுறான். உடனே தியாவும் ரொம்ப சந்தோஷம், நீ வரவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவளும் கோவத்துல சொல்லிடுறா. அதுக்கப்புறம் வந்து ரதன் சிங் வந்து வீட்டுக்கு போறான். அப்ப அத்தைக்காரி வந்து கூப்பிடுறான், அதை கண்டுக்காம அவன் போயிடுறான். உடனே யாஷ் கிட்ட என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி அத்தைக்காரி கேட்கறா. உடனே யாஷ் வந்து நடந்து எல்லாத்தையும் சொல்றான். உடனே அத்தைக்காரிக்கு வந்து ரொம்பவே கவலையாயிருது. அதுக்கப்புறம் தியா அவளோட ரூம்ல வந்து ரொம்ப பயங்கரமா அழுவுறா. ஐயோ நம்ம கோவப்பட்டு ரதன் சிங் எப்படி பேசிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி அவ அழுதுட்டு இருக்காங்க. ரதன் சிங் வந்து அவனோட ரூமுக்கு வந்துட்டு தியா பேசுறதெல்லாம் நினைச்சு ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு இருக்கான். அப்ப தியா என்ன சொல்லியிருப்பா அப்படின்னா, இந்த மாதிரி எங்க அப்பா வந்து மருமகனுக்கு போடுறதுக்காக ஆசையா ஒரு ரிங் வச்சிருந்தாரு, அதை வந்து உன் கையில மாட்டிக்கிச்சு பாத்தியா, இதை கூட உன்னால ஒழுங்கா ஒரு வேலையை பண்ண முடியல, நீ வந்து என்னைய பேசுறியா அப்படிங்கிற மாதிரி அவ வந்து சொல்லியிருப்பா. அதை நினைச்சு பார்த்துட்டு ரதன் சிங் வந்து அந்த ரிங்கை கலட்டுறதுக்கு அப்படி கோவத்துல வந்து முயற்சி பண்ணிட்டே இருக்கான். உடனே யாஷ் வந்து கொஞ்சம் சமாதானப்படுத்துறான். ஆனா ரதன் சிங் வந்து அப்புறம் கூல் ஆயிட்டு, ஆமா நான் ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டேன், இருந்தாலும் நாளைக்கு இங்க இருந்தா நான் சரி வராது, நான் வந்து என்னோட டூருக்கு நான் வந்து நாளைக்கு கிளம்ப போறேன் அப்படிங்கிற மாதிரி யாஷ்ட சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே ஆகிருது. தியா வந்து அழகா கல்யாண பொண்ணு மாதிரி ரெடி ஆகி உட்காந்துருக்கா. அப்போ அந்த இடத்துக்கு வந்து யாஷ் வரான். என்ன தியா ரெடி ஆயிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். ஆமா அப்படிங்கிற மாதிரி அவ சோகமா சொல்றா. உடனே யாஷ் கேட்கறான், எதுக்காக நீ இப்படி பேசுற சோகமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே தியா சொல்றா, இல்ல ரதன் சிங் வந்து இந்த கல்யாணத்துல இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை, ஆனா இப்படி வந்து சண்டை வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவ வந்து ரொம்ப ஃபீல் பண்றா. உடனே யாஷ் சொல்றான், கல்யாணங்கிறது உன்னோட மொமெண்ட், அதை நீ நல்லாவே என்ஜாய் பண்ணணும், அதனால ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காத சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யாஷ் வந்து ஒரு கிஃப்ட் எடுத்து நம்ம தியாக்கு கொடுக்குறான். அது என்ன கிஃப்ட் அப்படின்னா, தியாக்கு வந்து ஒழுங்கா சமைக்க தெரியாதுல, அதனால குக்கிங் பத்தின டீடைல்ஸ்லாம் இருக்கக்கூடிய ஒரு புக்கை தான் கிஃப்ட் பண்றான். உடனே அதை பார்த்தோன்னே வந்து தியாக்கு வந்து சிரிப்பு வந்துருது. அதுக்கப்புறம் யாஷ் வந்து தியாவோட கண்ணுக்கு கிட்ட வந்து அந்த எம முடி விழுந்திருக்கும், அதை எடுத்து அவ கையில கொடுத்து நீ ஏதாவது ஒண்ணு நினைச்சிட்டு ஊது, அது வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம விளையாடுவோம்ல அந்த மாதிரி வந்து அவனும் சொல்றான். ஒன்னொன்னு தியா வந்து ரதன் சிங் வந்து என் கல்யாணத்துல இருக்கணும், இப்போ வந்தாச்சும் என்னை வந்து விஷ் பண்ணிட்டாச்சும் போகணும் அவன் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு அதை ஊதுறா. பார்த்தா ரதன் சிங் வந்து பின்னாடி வந்துட்டு தியா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறான். இதை பார்த்தோன்னே நம்ம தியாக்கு வந்து பயங்கரமா ஹாப்பி ஆயிடுது. உடனே ரதன் சிங் வந்து ட்ரிப்பு போறான்ல, அதுக்கு ரெடியாகி வந்து நிக்கிறான். இந்த மாதிரி தியா நான் எல்லாத்துக்குமே சாரி கேட்டுக்கிறேன், இந்த கல்யாணங்கிறது உனக்கு எவ்வளவு முக்கியம்னு எனக்கு தெரியும், அதுல வந்து சின்ன சின்ன பிரச்சனை என்னால வந்துருச்சு, அதுக்கு ரொம்ப சாரி தியா, ஆனா நீ இனிமே வந்து ரொம்ப ஹாப்பியா இருப்ப உனக்கு பிடிச்சவங்களோட சேர்ந்து இருந்து அப்படிங்கிற மாதிரிலாம் விஷ் பண்ணிட்டு ரொம்பவே எமோஷனலா பேசிட்டு ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. தியாவுக்கும் கண்ணீரை வந்து அடக்கவே முடியல, அவளும் அழுதுறா. அதுக்கப்புறம் ரதன் சிங் அந்த இடத்த விட்டு போயிட்டு நம்ம அத்தைக்காரி இருக்கால அவகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நான் போயிட்டு வரேன், கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் கார்ல ஏறி போயிடுறான். அதுக்கப்புறம் தியா வந்து கல்யாண பொண்ணு இல்ல, அவளை வந்து எல்லாரும் வந்து அழகா கூட்டிட்டு வந்து ஸ்டேஜ்ல வந்து உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சுத்தி இருக்க எல்லாருமே வந்து பார்த்து ரொம்பவே சந்தோஷமா ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே மாப்பிள்ளை வீட்டுல இருந்து எப்ப வருவாங்க அப்படிங்கிற மாதிரியே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ரொம்ப நேரம் ஆகியுமே மாப்பிள்ளை வீட்டுல இருந்து யாருமே வரல. உடனே வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் பதட்டம் ஆகுது. அப்போ வந்து யாஷ் வந்து சொல்றா, இல்ல இல்ல எல்லாரும் பொறுமையா இருங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்க போய் பார்க்க போயிடுறான். அதுக்கப்புறம் அப்படியே நமக்கு வந்து ரதன் சிங்கை தான் காட்டுறாங்க. அவன் வந்து கார்ல போயிட்டு இருக்கான். அப்போ அவன் நினைச்சு பாக்குறான், இந்நேரம் மாப்பிள்ளை வந்து வந்திருப்பாரு, எல்லாரும் வந்து ஹாப்பியா உட்காந்து வந்திருப்பாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி அவன் நினைச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் யாஷை தான் காட்டுறாங்க. அவன் வந்து அங்க போய் வீட்டுல எல்லாம் செக் பண்ணிட்டு இங்க வந்து மண்டபத்துக்கு வந்திருப்பான். அங்க வந்துட்டு அத்தைக்கார்ட்ட சொல்றான், இந்த மாதிரி வந்து நான் வீடை போய் பார்த்தேன், ஆனா வந்து பூட்டி இருக்கு, உள்ள யாருமே இல்ல, அக்கம் பக்கத்துல விசாரிச்சாலும் யாருக்கும் தெரியாதுன்னு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா அத்தைக்காரி வந்து ரொம்பவே பதட்டம் ஆயிடுறா. போயிட்டு அத்தைக்காரி வந்து தியா கிட்ட எதுவும் உங்களுக்குள்ள பிரச்சனையா, எதுவும் சொன்னாங்களா உன் மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னா, இல்லையே மத்தியானம் கூட பேசினாங்க, நல்லா தான் பேசினாங்க, ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லையே, நார்மலா தான் எல்லாமே போச்சு அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்றா. உடனே இவங்க எல்லாருக்குமே வந்து பயங்கரமா பதட்டம் ஆயிருது. எல்லாருமே ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பாக்குறாங்க. அவங்க அக்காக்காரியும் எடுக்க மாட்டாங்க, அந்த மாப்பிள்ளையும் எடுக்க மாட்டாங்க. உடனே இங்க பயங்கரமான டென்ஷன் ஆயிருது. உடனே மீசக்காரன் என்ன பண்றான் அப்படின்னா, ரதன் சிங் தானே இந்த கல்யாணத்துக்கு பொறுப்பெடுத்திருந்தான், அப்ப அவன்கிட்ட உடனே இன்ஃபார்ம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு கால் பண்ண போறான். உடனே அத்தைக்காரி இருந்துட்டு நீங்க யாருக்கு கால் பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறா. இல்ல ரதன் சிங்க்கு. இல்ல இல்ல அவன்கிட்ட எல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம், நம்மளே இதை மேனேஜ் பண்ணிக்கலாம், நீங்க பெசாட்டு இருங்க அப்படிங்கிற மாதிரி போனை பிடிங்கி வச்சிடறா. அதுக்கப்புறம் அப்படியே நமக்கு ரதன் சிங்கை தான் காட்டுறாங்க. டக்குன்னு அவன் போய்கிட்டு இருந்த கார் வந்து பிரேக் டவுன் ஆயிருது. உடனே கார் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி டிரைவர் வந்து செக் பண்ணிட்டு இருக்காரு. உடனே இவனும் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி தொட போறான். பார்த்தா கையெல்லாம் ஃபுல்லா அந்த கிரீஸ் ஆயிருது. உடனே ஐயோ இதுன்னு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கையை எப்படி இப்படி உதறான். உதறினோடனே வந்து அந்த ரிங் இருக்குல்ல, தியாவோட அப்பா வந்து அந்த மாப்பிள்ளைக்காக வாங்கி வச்சிருக்க ரிங் வந்து ரதன் சிங்கோட கையில மாட்டிருக்கும்ல, அந்த ரிங் வந்து டக்குன்னு வந்து கீழே விழுந்துருது. அது எவ்வளவோ கலட்டி பார்த்தா கலட்டவே முடியல. ஆனா அந்த டைம்ல வந்து டக்குன்னு ரிங் வந்து கீழே விழுந்துருது. அப்போ வந்து அவன் நினைச்சு பாக்குறான், தியா வந்து இது ரொம்ப சென்டிமெண்டலா சொன்னாலே, அதனால இந்த ரிங் வந்து இப்போ கலண்டு வந்துருச்சுல்ல, அப்போ அவட்ட போய் கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் வந்து வீட்டுக்கு கிளம்பி வரான். இங்க வந்து வீட்டை தான் காட்டுறாங்க. தியாவோட அப்பாலாம் வந்து பயங்கரமா வந்து டென்ஷன் ஆகி ரொம்ப எமோஷனல் ஆக ஆரம்பிச்சிடுறாரு. எல்லாருமே வந்து ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து டக்குன்னு ரதன் சிங் வந்துட்டு என்னாச்சு, ஏன் இப்போ எல்லாரும் இப்படி இவ்வளோ பதட்டமா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அத்தைக்காரி சொல்றா, இல்ல இந்த மாதிரி வந்து மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணோம், எடுக்கவே இல்லை, வீட்லயும் போய் பார்த்தோம், யாருமே இல்லை, என்னாச்சுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உடனே ரதன் சிங் வந்து பயங்கரமா முழிக்கிறான். இல்ல இருங்க நான் கால் பண்ணி பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் கால் பண்றான். கால் பண்ணும்போது பார்த்தா பின்னாடி இருந்து ஃபோன் ரிங் ஆகிற சவுண்டு கேட்குது. அந்த மாப்பிள்ளையும் அந்த மாப்பிள்ளையோட அக்காவும் வந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தான் குடும்பத்துல இருக்க எல்லாருக்குமே கொஞ்சம் நிம்மதியாகுது. உடனே அந்த மாப்பிள்ளைக்கார சொல்றான், இல்ல கொஞ்சம் லேட் ஆயிருச்சு வர வழியில அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே எல்லாருமே வந்து ஓகே பரவாயில்ல வாங்க கல்யாணத்துக்கு டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி மாப்பிள்ளைய வந்து மணமேடையில வந்து உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஐயர் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து நாத்தனார் வந்து அந்த ட்ரெஸ்ல முடிச்சு போடணும், அதனால நீங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. உடனே அந்த அக்காக்காரியும் வந்து போய் பின்னாடி நிக்கிறா. அதாவது பொண்ணோட அந்த ட்ரெஸ்ல வந்து மாப்பிள்ளையோட ட்ரெஸ் கூட சேர்த்து ஒரு துணி மாதிரி கட்டி விடுவாங்கல்ல நார்த் இந்தியன் சைடு, அந்த மாதிரி வந்து பண்றதுக்காக நாத்தனார் தான் வரணும் அப்படின்னு சொன்னோன்னா அவ வந்து அங்க பக்கத்துல நிக்கிறா. குடும்பத்துல இருக்க எல்லாருக்குமே வந்து பயங்கர ஹாப்பியா நின்றுட்டு இருக்காங்க. ரதன் சிங்லாம் வந்து எப்படியோ டேடி நான் வந்து உங்களோட ப்ராமிஸை வந்து நிறைவேற்ற போறேன், தியாக்கு வந்து நல்லபடியா அவளுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையோட கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அவன் மனசுக்குள்ள நினைச்சிட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்கான். டக்குன்னு அந்த அக்காக்காரி என்ன பண்றா அப்படின்னா, அவ கையில அந்த ட்ரெஸ்ஸோட முடிச்சு போடுறதுக்கு ஒரு துணி வச்சிருப்பாள், அதை தூக்கி அந்த அங்க தீ எரிஞ்சிட்டு இருக்கும்ல அதுலயே போட்டுறா. இதை பார்த்தோன்னா பயங்கரமா எல்லாருக்கும் ஷாக் ஆயிருது. உடனே தியா டக்குன்னு எந்திரிச்சிட்டு எதுக்காக நீங்க இப்படி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி அவ கேக்குறா. உடனே அதுக்கு அந்த மாப்பிள்ளைக்கார சொல்றான், இதுக்கான பதில்லாம் நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இந்த மாதிரி நாங்க வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டான இத்தனை மணி நேரத்திலே உங்களுக்கு இவ்வளோ பதட்டமும் இவ்வளோ டென்ஷனும் ஆச்சே, நான் வந்து உன்னை என்கேஜ்மெண்ட் பண்ண டைம்ல இருந்து உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், 12 வருஷம்க்கு அப்புறம் வந்து நீ எனக்கு வேணுங்கிற மாதிரி உனக்காக காத்துட்டு இருந்து வெயிட் பண்ணேன். ஆனா அப்பவும் நீ உன்னோட ஈகோ உன்னோட பொறுப்பு அதுதான் முக்கியம்னு சொல்லி என்னை ரொம்ப அவமானப்படுத்தி அனுப்புனேன். அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இப்ப நான் ரிவெஞ்ச் எடுத்துட்டேன். அதுக்காக தான் நான் இந்த கல்யாணத்துக்கே ஃபர்ஸ்ட் ஒத்துக்கிட்டேன். ஒத்துக்கிட்டு உன்னை மடமேடை வரைக்கும் வர வச்சு கல்யாணம் நின்னா எப்படி வலிக்குன்ற வலி வந்து உனக்கு தெரியணும், அதுக்காக தான் நாங்க வந்து இப்படி ரிவெஞ்ச் எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம்னா எல்லாருக்குமே வந்து பயங்கரமா ஷாக் ஆயிருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம இந்த பாட்டை முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் இந்த சீரியல்ல வந்து பயங்கரமான யாருமே எதிர்பார்க்காத பெரிய ஒரு டெஸ்ட் வந்து நடக்க போகுது. தியாவோட லைஃப் என்ன ஆக போகுது, ரதன் சிங் தியாவோட லைஃபுக்காக என்ன பண்ண போறான் அப்படிங்கறது எல்லாத்தையுமே வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட சப்போர்ட்டை வந்து கொடுத்துட்டே இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். பாய்.